வணக்கம். கோவை மாநகராட்சி செல்வபுரம் கல்லாமேடு பகுதிக்கு உட்பட்ட இந்துக்கள் மயானம் தேவேந்திரகுல சமுதாய மக்கள் பெருவாரியாக தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்தி வந்த இந்துக்களுக்கான மயானம்.
ஓடுங்க ஓடுங்க.
இந்த மயானம் அரசாங்கம் காம்பவுண்ட் சுவரெல்லாம் போட்டு இங்கே ஒரு கூடமும் கட்டி வைத்து அப்படியே அந்த நிலையில தான் இருக்குது.
நான் இது
இந்த பகுதி மக்கள் எல்லாம் வந்து இங்கே பல பிணங்களை புதைத்திருக்கிறார்கள். ஜீவசமாதி இருக்கிறது. இந்த மயான வளாகத்திற்குள்ளே 10க்கும் மேற்பட்ட சந்தன மரங்கள் இருக்கிறது. திடீரென இரவோடு இரவாக நேற்றைய முன்தினம் யார் பண்ணாங்கன்னு தெரியல, தனியார் ஒருவர் வந்து இந்த காம்பவுண்ட் சுவரெல்லாம் இடிச்சு சந்தன மரங்களை எல்லாம் வெட்டி அதோடு கூட இங்கே இருக்கக்கூடிய 60க்கும் மேற்பட்ட சமாதிகளை சேதப்படுத்தி மிகப்பெரிய அநியாயம், அராஜகம் நடந்திருக்கிறது. இந்த பகுதியில் ஏதோ கட்டட வேலை நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஜனங்க அதை ஒன்னும் காலையில வந்து பார்த்த பிறகுதான் தெரிகிறது. மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இனி ஆடி பெருக்கு, ஆடி 18, ஆடி அமாவாசையெல்லாம் வருகிற பொழுது இந்த சமாதியிலே இந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய வழிபாடு நடத்துவார்கள். இங்க வந்து பார்த்தா எல்லாரும் அதிர்ச்சி அடைந்து கண்ணீர் வடிக்கிறார்கள்.
நேற்று சாயங்காலமா பார்த்தோம்.
நேற்று மாலை தான் பார்த்திருக்கிறாங்க. பொதுவாகவே கோவை மாநகராட்சி இந்துக்களுடைய மயானத்தை சரிவர பராமரிப்பதில்லை. இங்கும் அதே நிலைதான் இருக்கிறது. இந்த கூடத்துக்குள்ளேயும் ரொம்ப மோசமா அசிங்கமா தான் இருக்கு. இந்த மயானத்துக்குன்னு ஒரு காவலரோ ஒரு வெட்டியானோ இப்படி யாராவது ஒருத்தரை போட்டு இதை வந்து ஒரு பராமரிப்புலையும் இல்லை. சரியான மின்சார வசதி, கழிப்பிட வசதி, தண்ணீர் வசதி எதுவுமே அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறது. இந்த நிலையில பக்கத்துல இருக்கிற இடத்துக்காரரு அவங்க வந்து இப்ப வந்து இது வந்து எங்க பேர்ல பட்டா இருக்குதுன்னு சொல்றாங்க. இனி அதெல்லாம் ஈஸி போட்டு பார்த்தாதான் தெரியும். இது வந்து நம்ம உள்ளூர் கவுன்சிலருக்கு தெரியாம நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி இதுக்கு ஒத்துழைச்சாங்கன்னு தெரியல. மாநகராட்சி மயானத்தினுடைய இந்த சுடுகாட்டினுடைய காம்பவுண்ட் செவரை ஒரு தனியார் வந்து எப்படி இடிக்கலாம்? இடிச்சு அவங்க கல்லு போட்டு போயிருக்காங்க. இரவோடு இரவா இந்த அநியாயம் நடந்திருக்கிறது. இந்த பகுதி மக்கள் எல்லாம் மிகுந்த வருத்தத்திலும் வேதனையும் இருக்கிறார்கள்.
அவரு பேசுறாரு, வீடு
இந்த சமூகத்தின் சார்பிலே தேவேந்திரகுல சமூகம் மற்றும் அருந்ததியர் சமூகம், அவங்க இல்லையா, தேவேந்திரகுல சமூகத்தின் சார்பிலே அனைவரும் ஒருங்கிணைந்து இதுல வந்து கட்சி வித்தியாசம் கிடையாது, எல்லாரும் சேர்ந்து நாம வந்து இந்த இடத்தை வந்து மீட்கணும்.
இல்ல சார், வெறும் தேவேந்திர குலம் மட்டும்தான்.
இப்படி நடந்திருக்கிற அராஜகத்துக்கு உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும். இந்த திருட்டு போன சந்தன மரங்கள், இந்த சுடுகாடு சரியாக பராமரிக்கப்படணும். இதுல வந்து கட்சி வித்தியாசம் இல்லாம ஒரு சமூக அடிப்படையிலே அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பகுதியிலே நாம் இந்த கோரிக்கையை கோவை மாநகராட்சிக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் முன்வைக்கிறோம். உடனடியாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிலே ஏதோ இது இந்த பகுதியினுடைய பிரச்சனையாக இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பிரச்சனையாக இது மாறும். இது வந்து ரொம்ப சீரியஸ், ரொம்ப முக்கியமான தீவிரமான ஒரு பிரச்சனை. இவ்வளவு மக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறார். 60க்கும் மேற்பட்ட சமாதிகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. 3 ஜீவ சமாதி சாமி எல்லாம் வந்திருக்கிறார். திருட்டு நடந்திருக்கிறது. ஒரு 2 மாசமாகவே இங்க இருக்கிற சந்தன மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப திட்டம் போட்டு தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. உரிய ஆவணங்களுடன் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் தருகிறோம். நாங்கள் அனைவரும் இந்த பகுதி மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்பது.